வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜக உண்மையை கண்டறியும் குழு அப்படின்னு சொல்லிட்டு 8 பேர் கொண்ட ஒரு கமிட்டி, ஹேமமாலினி அவர்கள் தான் அந்த கமிட்டியுடைய ஹெட்டு. அந்த கமிட்டியை கரூருக்கு அனுப்புனாங்க. கரூருக்கு வந்த கமிட்டி அந்த ஸ்டாம்பேட் நடந்த இடத்த வந்து ஆய்வு செய்து பொதுமக்கள்கிட்ட வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விசாரிச்சு, பாதிக்கப்பட்ட மக்களுடைய வீட்டுக்கு போய் விசாரிச்சு ரிப்போர்ட்டை தயார் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் தான் டிரான்ஸ்லேட் பண்ணது. அந்த கமிட்டிக்கு மக்கள் என்னென்ன சொல்றாங்களோ தமிழில் சொல்லுவாங்க, அதை ஆங்கிலத்தில் அண்ணாமலை டிரான்ஸ்லேட் பண்ணாரு. அந்த ரிப்போர்ட்டை தொகுத்து இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக மேலிடத்துக்கிட்ட சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் அந்த கமிட்டி என்ன தெரியுமா, கோர் பாயிண்ட் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? நிர்வாக தவறு தான் விஜய் பிரச்சார கூட்டத்தில் உயிரிழப்புகள் ஏற்பட காரணம் என்றும் போதுமான பாதுகாப்பு வழங்கப்படவில்லை எனவும் அந்த அறிக்கையில் தகவல்கள் இருப்பதாக செய்திகளை பார்க்க முடியுது. இப்போ இந்த ரிப்போர்ட்டு திமுக தரப்புக்கு பயங்கரமான கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் என்ன தெரியுமா சொன்னாரு? ஏன் இது மாதிரி உண்மையை கண்டறியும் குழு மணிப்பூருக்கு போகல, குஜராத்துக்கு ஏன் போகல, குஜராத்தில் பாலம் இடிஞ்சு விழுந்துச்சுல ஏன் போகல, கும்பமேளால இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுல அங்கே ஏன் போல உண்மையை கண்டறியும் குழு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்திருக்காங்களே இதை வச்சு அரசியல் பண்றதுக்கா அப்படின்னு ஸ்டாலின் கொஸ்டின் கேட்டிருந்தாரு. உடனே அண்ணாமலை என்ன பதிலடி தெரியுமா கொடுத்தாரு? நீங்க எதுக்காக வேங்கை வயலுக்கு போகல, நீங்க எதுக்காக தென் மாவட்டங்கள் மழையால் பாதிக்கப்பட்ட போது ஏன் நீங்க வரல, இந்தி கூட்டணி மீட்டிங் அட்டன் பண்றதுக்காக டெல்லி போனீங்களே எதுக்காக அப்படின்னு அண்ணாமலை ஒரு பதிலடி கொடுத்திருந்தாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். இப்போ அண்ணாமலை மேலும் இன்னைக்கு பிரஸ் மீட்ல சில கேள்விகள் எழுப்பியிருக்காரு. உண்மையை கண்டறியும் குழு அப்படிங்கிற கமிட்டி கரூருக்கு வந்தது தப்பு அப்படின்னா எதுக்காக கனிமொழி அவர்கள் ஹத்ராஸுக்கு போனாங்க? உத்தரப்பிரதேசத்துல ஹத்ராஸுக்கு எதுக்காக போனாங்க? மணிப்பூருக்கு ராகுல் காந்தி போனாரு. பாஜக டீமு தமிழ்நாட்டுக்கு வர்றது தப்பு அப்படின்னா ஏன் மணிப்பூருக்கு ராகுல் காந்தி போனாரு? ராகுல் காந்தி போனது தப்பு அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை வெளியிடுவாரா அப்படின்னு அண்ணாமலை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காரு. இப்ப அண்ணாமலை அவர்கள் கேட்ட கொஸ்டின் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா, ஜோஹோ அப்படிங்கிற ஒரு நிறுவனம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனுடைய ஹெட் யாரு அப்படின்னா ஸ்ரீதர் வேம்பு இருக்காருல்ல, அவர் தான் ஹெட்டு. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜோஹோ சாஃப்ட்வேரை இனி நம்ம பயன்படுத்தணும், மத்திய கல்வி அமைச்சகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா ஆஃபீஸ்லையும் ஜோஹோ சாஃப்ட்வேரை இனி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க. இதுக்கு திராவிடியன் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எனக்கு புரியல, இந்திய பிசினஸ் மேனெல்லாம் எதிர்க்கிறாங்க இந்தி கூட்டணி, ஆனால் வெளிநாட்டை சேர்ந்த பிசினஸ் மேன் எல்லாத்தையும் ஆதரிக்கிறாங்க. இந்த லாஜிக் தான் புரிய மாட்டேது. அம்பானி இருக்காரா? அம்பானி பார்த்தீங்கன்னா அவரை எதிர்த்து பல அறிக்கை வெளியிடுறது, அதானிக்கு எதிராக அறிக்கை வெளியிடுறது, இதையே எலான் மஸ்க்கு ஃபயர் விடுறது. இதை தான் திராவிடியன் ஸ்டாக்ஸ் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் வேம்பு எடுத்துக்கோங்க, எல்லாரும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வெளிநாட்டில் போய் படித்து வெளிநாட்டில் கம்பெனி ஆரம்பித்து அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க. ஆனால் ஸ்ரீதர் வேம்பு அப்படி பண்ணலை.
வெளிநாட்டில் படித்து வெளிநாட்டில் நிறுவனம் தொடங்கி அதை இந்தியாவுக்கு ஷிஃப்ட் பண்ணி இந்திய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காரு. ஜோகோவுடைய ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது? தென்காசியில் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, தென்காசியில். ஜோகோ நிறுவனம் எவ்வளவு ஆயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தா தெரியும். இதில் ஜோகோ சாஃப்ட்வேரை தானே சென்டர் கவர்மெண்ட் பயன்படுத்த போகிறாங்க, அதுக்கு இண்டி கூட்டணி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த ஜோகோ சம்பந்தப்பட்ட பல சாஃப்ட்வேர்ஸை தமிழக அரசாங்கமே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இதில் எத்தனை பேருக்கு தெரியும்? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் இந்த பேரில் இருக்கக்கூடிய பல சிஎம் ஹெல்ப்லைன் இருக்குல்ல, அதில் ஜோகோ டெஸ்க் தான் பயன்படுத்தப்படுது. ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு அப்படிங்கிற நிறுவனம் ஜோகோ பேக் ஸ்டேஜ் அப்படிங்கிற மென்பொருளை பயன்படுத்துகிறது. இது மாதிரி ஜோகோ சம்பந்தப்பட்ட பல சாஃப்ட்வேரை வந்து டிஎன் கவர்மெண்ட்டே பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நான் முதல்வன் திட்டம் இருக்குல்ல, அந்த நான் முதல்வன் திட்டத்தில் மாணவர்களுக்கு கோச்சிங் கொடுக்கப்படுது. ஜோகோ நிறுவனத்தில் வேலை வாய்ப்பை பெறுவதற்கு கோச்சிங்லாம் கொடுக்கப்படுது. இவ்வளோ விஷயம் நடக்குது. ஆனால் கண்மூடித்தனமாக எதுக்காக இதெல்லாம் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய வியப்பாக இருக்குது. இந்தியாவுடைய பிஸ்னஸ் மேனு, இந்திய தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர்களுக்கு நம்ம ஃபயர் விடணும். எலான் மஸ்க்கு ஃபயர் விடுறதுனால பிரயோஜனம் இல்லை. ஸ்ரீதர் வேம்புக்கு ஃபயர் விடணும். அரட்டை அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்புக்கு போட்டியாக ஒரு ஆப்பை வந்து லான்ச் பண்ணுறாரு. இந்த நவம்பர் டிசம்பரில் நிறைய ஃபீச்சர்ஸை வந்து ஆட் பண்ண இருக்காரு. இதெல்லாம் நம்ம என்கரேஜ் பண்ணணும். இந்தியாவுடைய தொழிலதிபர்கள் உலக அளவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும். அப்பதான் இந்தியாவும் வளரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா நல்லது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.